நமக்கு இன்னொரு பிறவி கிடையாது ஆனா இன்னொரு வாழ்க்கை உண்டு அதுதான் நித்திய ஜீவன் அதுக்கு முக்தி அடைறது மோட்சம் போறதுன்னு சொல்றோம் எல்லா தெய்வமும் எந்த தெய்வத்தை அதால ஆகணும் இல்ல நான் எல்லா வேதங்களையும் ஆராய்ஞ்சு படிச்சேன் கடவுளை வணங்கு கடவுளை போற்று கடவுள்கிட்ட பாவமனு கேளுன்னு சொல்லிருக்கு ஆனா வேதங்கள்ல எந்த கடவுளுடைய பெயரையும் சொல்லல கதா உக்கிஷத்தம் மூணு பதனது அவையத்த பர புருஷன் கிஞ்சித் சகஸ்தா பிரகதி இந்த புருஷரிலும் மேன்மையானவர் இல்லை அவரே மோட்சத்துக்கு வழி ரிக்வேதத்துல புருஷ சுத்தம் சொல்ற புருஷா என்பவர் என்றென்றும் அறியாமல் வாழும் ஒரே பரம்புருஷா அவரை சொல்றது பிரஜாபதி ஒன்று தீமத்தேயு ரெண்டு அஞ்சுல தேவன் ஒருவரே தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து அவர்